அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எனது பெயர் சங்கர். நான் திருப்பூர் மாவட்டத்தில் யோகாசன பயிற்சியாளராக பணிபுரிந்து வருகின்றேன். இந்த வீடியோ பதிவு எதற்காக என்றால், முனைவர் திரு திருநாவுக்கரசு IPS ஐயா அவர்கள் எழுதிய போட்டித் தேர்வு பதினைந்தும் புதிது என்ற இந்த புத்தகத்தை பற்றிய ஒரு வீடியோ பதிவு. இந்த புத்தகத்தை நான் முழுமையாக படித்துவிட்டேன். மிகவும் அற்புதமான ஒரு சிறந்த புத்தகம். இந்த புத்தகத்தை நான் படித்தவுடன் எனக்குள் தோன்றிய உணர்வு, இந்த புத்தகத்தை அனைத்து பள்ளி ஆசிரியர்களும் ஒவ்வொரு பெற்றோர்களும் படிக்க வேண்டிய ஒரு அற்புதமான புத்தகம். இவர்கள் இருவர் மட்டும் படித்தால் போகாது, ஒவ்வொரு மாணவர்கள் யார் யாரெல்லாம் வாழ்வில் வெற்றி பெற விரும்புகிறீர்களோ அவர்கள் அனைவருமே இந்த புத்தகத்தை படிக்க வேண்டும். மிக அற்புதமான ஒரு புத்தகம். இதை தயவு கூர்ந்து அனைவரும் இந்த புத்தகத்தை படித்தால் வாழ்வில் வெற்றி பெறுவதில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்த புத்தகத்தை எழுதிய திரு திருநாவுக்கரசு IPS ஐயா அவர்களுக்கு பாராட்டுக்களும் நன்றிகளும்.